அதுக்கு புளியம்பட்டினு வைக்கறாங்க வேப்பமரம் நிறைய இருக்குனு வெச்சுங்க அதுக்கு வேப்பங்களம்னு வைக்கறாங்க இந்த துபாயின் பேர் எப்படி என்ன வந்துச்சு அது வந்து அங்க இருக்குறவங்க பூரா பாயிடா அதான் அதுக்கு பேர் துபாய் அதானே நான் பார்த்தேன் காரணம் இல்லாம வைக்க மாட்டாங்கல பாய்ங்களோட உருது பாட்டு ஒன்னு பாடுறேன் கேளு ஆ ஆ பே பே என்னனே ஊமை பாட்டா

நம்ம பாட்டா சின்ன பிள்ளைய கூட பாடுமே நம்ம ஊர்ல அடி வாடி எங்க பாக்களங்க எங்க அக்கா பத்த வாடி ஏ வாடி ஏ வாடி ஏன் வாடிறான் சரி ஒரிஜினல் துப்பாய் பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேக்குறியா ஆஹ்

முருகா முருகா வா முருகா வந்துரு முருகா ஏ முருகா ஓ முருகா எஸ் முருகா எப் முருகா ஏ ஐயோ அறிவ இருக்கா பொண்ணு உருண்டு வரும்போது இப்படி நந்தி மாதிரி நிக்கிறியே பக்தி பரவசத்துல பொங்கிட்டு தாயே ஆமாமா எதுக்கு நீ இப்படி உருண்டு வர்ற ஒரு பொண்ணு எதுக்கே உருளுவா பொண்ணுங்க உருண்டுறதுக்கு இந்தியாவில் என்ன காரணமே கண்டுபிடிக்கல தாயே ஈரப்படவே எதுக்கே உருளுவா ஓ என்ன மாதிரி ஒரு மாப்பிள்ள வேணும்னா

நான் பதுங்கிறதுல நண்டு ஓ மேல அடிக்கிற செண்டு இருங்க இந்த அடுக்கு மொழி எங்கேயே டேய் உன் ஊர் எதுரா கருப்பட்டி ஒப்பம் பேரு தீனி ஓத்தா பேரு சக்கர ஓம் பேரு தேனப்ப ஒரு நாளைக்கு உங்க குடும்பமே நாய் நக்கிய சாக போயிடும் தண்ணியே வர மாட்டேன்னு ஒண்ணு வர மாட்டேன்னு பைப் கிட்ட வந்து இன்னைக்கு தான் ஒழுங்கா வந்தது இன்னைக்கு வர போகுது எப்பதான் வீட்டுக்கு போகுதுன்னு தெரியல தண்ணியும் வரல கோயத்து குழந்தை வரண்டி உள்ளபடி இன்னும் கோலமே போட்டு முடிக்கணும் என்னடா இன்னைக்கு தெருவே வெறிச்சோடி போய் கிடக்குது ஒரு பொம்பளைய கூட காணும் அம்பலத்தை பார்த்தா கையெடுத்து கும்பிட்றாங்க அம்பலத்தோட மச்சா என்ன பார்த்தா எல்லாரும் ஸ்டாப்ளாக்ல எஸ்கேப் ஆகுறாளுங்க நீங்க செند எடுத்தாலே அவங்க வாந்தி எடுத்து குண்ட கமட்டக்க ஐரும்னு உங்களுக்கு தெரியாதா அப்போ இன்னைக்கு செண்டு காகாதா போனி ஏய் அங்க போங்க இங்கே பாருங்க எங்க அந்த மான பா யாரடி நீ மோகினி குரடி என் கண்மணி ஆசை உள்ள ராணி அட ஓடி வா காமினி ஹை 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 டேய் என்னடா பாட்டு இடையில சென்சார் பண்ற

ஏன் இப்படி நிற்கிறாய் நானி நீ கோணி என் தாகம் தீர்க்க வந்த இளனி ஏ தாகம் தண்ணி குடிச்சா தீராதா என்ன லவ் டூட்றியா சுமரகனே நீ யாரை பார்த்த ராணி ஜெட்டி டூட்ன பல்லு முதுகொலியா வந்துரு பெரிய புலவரா பண்ணாட பயல அடுக்கு மொழியில் நடக்கு படக்கணும் வரவனை கருத்து போட்டு இன் மான்சன் நான்சன் பொய் நூறுமா பொய் நூறுமா எங்க அந்த பொண்ணுன்னு அர்த்தம் என்ன சவ உருவாத்த பார்த்து விடுறா செத்தப்பா செத்தா செத்தப்பூ போட் இயப்பு போட் சட்ட போட் சட்ட போட் கண்ண அந்த பொண்ணு உன்னை தாண்டா இல்ல அந்த பொண்ணு உங்களை தான் பாத்து இருக்கா காட் பிராம்ஸ் உன்னை தான் பாத்து இருக்கா இல்ல உங்களை தான் பாத்து இருக்கா உன்னை தான் கருமே nere கண்ண இவன நான் இல்ல மழையில்லா பயிர போல ஊசி போல மின்னி மின்னி வண்ணா தீவாசலில சென்னா தீவாசலில

ஏ மாනික நீங்க வந்து குளிடா நான் வரல பா தண்ணி குளிச்ச வலி தெரியல நீங்க பேசாம குளிங்க அ எங்க அத்தை சொன்னாங்க ஐயோ தூண்ட <laughs> காலமே <laughs> <laughs>

இதற்கு இது நமக்கு பத்தாதுங்க பாவாடை